Theni மாவட்டம் தெய்வேந்திரபுரம் மலை கிராமத்தில் பயிரிடப்பட்டிருந்த 2 ஏக்கர் பப்பாளி மரங்கள் உடைந்து விழுந்து சேதமடைந்துள்ளன. காற்றின் வேகம் அதிகமாக இருந்ததால் பப்பாளி மரங்கள் உடைந்து விழுந்ததாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு விவசாயிகள் தற்போது கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இது தொடர்பான அண்மை செய்திகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலமுருகன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் பாலமுருகன், உங்களுடைய விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது Theni மாவட்டத்தில் தென்மேற்கு பருவக்காற்றின் வேகம் அதிகரித்ததன் காரணமாக ஆண்டிப்பட்டி தாலுகா தேவேந்திரபுரம் மலை கிராமத்தில் 6 மாதங்கள் வளர்க்கப்பட்ட 2 ஏக்கர் பப்பாளி மரங்கள் ஒடிந்து விழும் அதிர்ச்சி வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். Theni மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தென்மேற்கு பருவக்காற்று வீச தொடங்கியது. அதாவது Theni மாவட்டத்தில் ஒரு நொடிக்கு 12 மீட்டர் என்ற அளவில் காற்றின் வேகம் அதிகரித்து உள்ளதன் காரணமாகவும் கடமலை மயிலை ஒன்றிய பகுதிகளில் மலை கிராமங்களில் பலத்த சூறாவளி காற்று வீசி வருவதன் காரணமாகவும் தேவேந்திரபுரம் கிராமத்தை சேர்ந்த சுபேஷ் என்பவருக்கு சொந்தமான பப்பாளி மரங்கள் ஒடிந்து விழுந்துள்ளது. சுமார் 2 ஏக்கரில் பப்பாளி பயிரிட்டு 6 மாதங்கள் ஆகி காய்க்கும் காய்கள் இன்னும் 6 மாதத்தில் காய்க்கும் நிலைமையில் காற்றில் மரங்கள் ஒடிந்து விழுந்ததால் விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாதுகாத்து வளர்த்து வந்த பப்பாளி மரங்கள் அனைத்தும் சில நிமிடங்களில் காற்றால் ஒடிந்து விட்டதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மேலும் ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபாய் வரை செலவு செய்த பல மாத உழைப்பு சில வினாடிகளில் வீணாகிவிட்டதால் தங்களுக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அந்த விவசாயி தரப்பிலிருந்து கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி பாலமுருகன்.